ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மோகினி மந்திரம் உரியேற்றப்பட்ட ஆண் பெண் வசியத்தை, அதாவது கணவன் மனைவி வசியத்தை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் துல்லியமாக செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சொக்கு பொடி. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, இல்லை மனைவி ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, இல்லை ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது, சதா எப்போ பார்த்தாலும் காரணமே இல்லாததுக்கெல்லாம் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து அவங்க மூலியமாக சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை எதனாவது வந்துட்டு வேறு ஏதாவது விஷயத்தில், இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த சொக்குப்பொடி பிரயோகத்தை நீங்கள் முறையாக செய்து பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன்கிறது கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? நல்ல ஒரு அற்புதமான பலன்றது. இதை வந்து நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது ஏதாவது வந்துட்டு அவங்க மேலே வந்துட்டு தூவி விடலாம். சரிங்களா? இல்லை அவங்க ஏதாவது வந்துட்டு விபூதி அந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா அதில் கலந்து வைக்க சொல்லலாம். இந்த மாதிரி. சரிங்களா? அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து வெளிப்புற பிரயோக முறை. இதை வந்து வெளியே தான் வந்து பிரயோகப்படுத்தணும். அதாவது அவங்க மேலே தூவி விடுறது, இல்லை அவங்க மேலே நெத்தியில் பூசி விடுறது, இந்த மாதிரி வந்து அவங்களுடைய வெளிப்புறத்தில் தான் நீங்கள் இதை வந்து பிரயோகப்படுத்த முடியும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் தாராளமாக பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் முறை நாளைக்கு இதை நீங்கள் செய்யலாம் தாராளமாக. அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே நல்லா தேறின பாக்கு, சரிங்களா, அந்த கொட்டை பாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நல்லா வந்து செழிப்பாக இருக்கிற மாதிரியான கொட்டை பாக்குகள் வந்து நீங்கள் முறையாக வாங்கிக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து என்னென்னா முறையாக சேகரித்து வச்சுக்கலாம். சரிங்களா? அது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்பை கோவைக்கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, தாலி வேறு, பேயத்தி வேறு, ஆலம் வேறு, குப்பை மேனி வேறு, வேலை மூலிகை வேறு, களஞ்சி மூலிகை வேறு, இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா இடித்து பொடி மாதிரி செய்துக்கணும். சரிங்களா? நல்லா இடித்து பொடி மாதிரி நல்லா சலிச்சு நைஸாக வந்து பொடி மாதிரி செய்து இது கூட வந்து சம அளவு சாம்பல் சேர்த்துக்கணும். சுடலை சாம்பல் வந்து சம அளவு சேர்த்து வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் வந்து பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, மோகினி மந்திரம் உச்சாடனம் கொடுக்குறனால வீட்டுக்கு வெளியே பீடம் அமைச்சு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்தீங்கன்னா அதனுடைய அதிர்வலைகள் வந்து அதனுடைய வசிய ஆற்றல் வந்து ரொம்ப அற்புதமாக அபரிவிதமாக ஏறும். அப்போ வீட்டுக்கு வெளியே வந்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பண்ணிங்கன்னா இன்னும் அதீத சிறப்பு. நல்லா பழமையான ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே தளவால் இலை விரித்து இதை வந்து முறையாக ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு சேகரித்து அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி பத்திரமா இதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு தலை வாழை இலை விரிச்சுக்கணும். சரிங்களா? முதல்ல வந்து அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு இதற்கு இலுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான தூப தீபங்களை கொடுத்து படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவச்சாரணம் கொடுக்குறேன். இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுத்தீங்கன்னா போதும். இதே மூன்றாம் பிறை நாளைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் அந்த மந்திர உச்சாரணம் கொடுத்து நீங்கள் முறையாக வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ பிரயோகப்படுத்த ரொம்ப அற்புதமான இருவருக்கும் இடையே உள்ள சண்டை சச்சரவுகள் நீங்கள் அந்யோன்யம் அதிகரிக்கும் சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.